மணி பார்த்தீங்கன்னா 6:58 ஆச்சு. விடிய காலையில் இப்போ வந்து காலையில் குளிர் பார்த்தீங்கன்னா 16 டிகிரி இருக்குது கரெக்டாட்டு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வண்டி வந்து கொஞ்சம் வார்ம் ஆகிட்டுருக்கு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 7:05 போல் அவங்க வருவாங்க. கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக வேறு லெவலில் தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் இப்போ வந்து காரில் வந்து உட்காந்தாச்சு. காரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மணி 7 ஆயிட்டு, 7:05 ஆயிட்டு. இன்னும் ஆள் வரல, இனிமே தான் வருவாங்க போல இருக்குது. இவ்வளோ நாளும் குளிர் வந்து ஒரு 18-19 டிகிரியில் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 16 ஆகிப்போச்சு. 16ங்கும் போது கொஞ்சம் குளிர் கூடுதலாக தான் இருக்குது. அதனால் வந்து இப்போ கோட்டு போட்டேன். இவ்வளோ நாள் கோட்டு போடலை. 18-19க்கு பெருசாக தேவை குளிர் இருந்துச்சு, ஆனால் லைட்டாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கூடி போச்சு. இப்போ கோட்டு போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு இப்போ விடிய காலையில். அடுத்தது இன்னும் போக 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாட்டு இப்படியே குறையும். குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் அவ்வளோவாட்டு குளிர் வந்த மாதிரி தெரியல. இனி போக போக இருக்குமா என்னன்னு தெரியல. திடீர்னு ஒரு மழை வந்துச்சுன்னா டக்குன்னு கொஞ்சம் குளிர் கூடிரும். இப்போ இடையில ஒரு சின்ன மழை வந்துச்சு, குளிர் டக்குன்னு மேலே வந்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட், இன்னைக்கு நம்மளுடைய ரெகுலர் டியூட்டி என்னென்ன நடக்குங்கிறத நம்ம வரிசையாக விளாக்கில் பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்போதும் போல் கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க, இன்னைக்கு விளாக்கில் என்னென்ன நடக்குங்கிறத நம்ம வரிசையாட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ பொண்ணை இறக்கி விட்டாச்சு. இப்போ நம்மளுடைய டியூட்டி முடிஞ்சுது. அங்கேருந்து கரெக்டாக வர்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. காலையில் வந்து டிராஃபிக்லாம் இல்லை. இப்போ வந்து ஸ்கூல் வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் இப்போ லீவு, ப்ரைவேட் ஸ்கூல் மட்டும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அவ்வளோ வாட்டு டிராஃபிக் இல்லை. கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. இதுதான் நம்மளுடைய ரெகுலர் டியூட்டி. காலையில் ஒரு பொண்ணை கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு இறக்கி விடணும். ஜாஃபர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஹத்தீனில் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போக வேண்டியதான். அதாவது வந்து இங்கே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். நம்ம வந்து எப்போவுமே வந்து காரை பார்க்கிங்கில் போட்டுட்டு ரிவேஸ் எடுக்கும்போது தான் நிறைய ஆக்சிடென்ட் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து 3 மிரரையும் நம்ம பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். புதுசாக வர்றவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து மிரர்லாம் பார்க்க மாட்டாங்க. காரை ஓட்டுறதுல தான் கவனமாக இருப்பாங்களே தவிர மிரர் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி சமயத்தில் வந்து இடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ரிவர்ஸ் எடுக்கிற நேரம் யாராவது அப்போ கிராஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் சவுதியில் இருக்கும்போது அப்படி தான் என்ன செஞ்சாங்க, எனக்கு வாட்டர் பாட்டிலும் அரிசி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கிரவுண்டில் போயிட்டு அரிசி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அரிசி அவங்க என்ன அரிசி வாங்குவாங்கன்னா, வலிமா அரிசின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பாஸ்மதி அரிசி, அபுகாசு வலிமா அப்படின்னு சொல்லி இருக்குது. அவங்க வந்து வலிமா வாங்குவாங்க. அப்போ அந்த வலிமால வந்து எப்படின்னா 10 கிலோ ஒரு பேக்குக்கு வந்து 10 கிலோ இருக்கும்.
5 பை வாங்கி காரில் போட்டாச்சு. லேண்ட் குரூசரில் போயிருக்கேன், காரில் வாங்கி போட்டாச்சு. அதே அரிசி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்க அங்கே சவுதியில் வந்து உங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் அரிசி வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வசதி கம்மியானவங்க தான் வந்து ரேஷன் கடையில் போய் பொருட்கள் வாங்குவாங்க. நான் போயிருக்கேன், ஒரு தடவை 2 தடவை போயிருக்கேன், எனக்கு தெரியும் ரேஷன் கடை அங்கே இருக்குது. அப்போ வசதி கம்மியான ஆட்கள் தான் போய் வாங்குவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, வசதி உள்ள ஆட்களும் போவாங்க, வசதி இல்லாத ஆட்களும் ரேஷன் கடைக்கு போவாங்க. இங்கே உள்ள சிஸ்டம் வேறு, அங்கே உள்ள சிஸ்டம் வேறு. இங்கே வந்து நம்ம இந்தியாவினுடைய பாஸ்மதி அரிசி, நல்ல ஆயிலு, பால் பவுட்ரு எல்லாமே ஹை கிளாஸ் ஐட்டம் தான் இங்கே கிடைக்குது. அதனால் வந்து எல்லா பணக்காரங்களும் போவாங்க, ஏழைகளும் போவாங்க இங்கே ரேஷன் கடைக்கு. வலிமா அரிசி ஒரு 50 கிலோ அரிசி எப்போதும் அது அரிசி தீரும்போது 50 கிலோவா மொத்தமாட்டு 10 10 கிலோவா வாங்கிட்டு வண்டியில் ஏற்றியாச்சு. இப்போ தண்ணி பாட்டில் பார்த்தேன். தண்ணி பாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்குது. ஆனால் அவங்க சொன்ன கம்பெனி இல்லை, அதாவது பெர்லினோ ஏதோ ஒரு கம்பெனி சொல்லியிருக்காங்க. அப்போ அதாவது அவங்களுக்கு பிடிக்காத கம்பெனி நம்ம வாங்கிட்டு போனால் அவங்க பிடிக்காது. அது வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தண்ணி கம்பெனி பிடிக்கும். சில ஆளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து பிடிக்காது, சில கம்பெனியினுடைய டேஸ்ட் பிடிக்காது. அப்படிங்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, எனக்கு இந்த கம்பெனி தான் வேணும்பாங்க. அப்போ நான் அந்த கம்பெனி தேடினேன், அப்போ இல்லைன்ட்டாங்க. அப்போ பக்கத்தில் அதே மாதிரி ஒரு குடோன் இருந்துச்சு. சரி அங்கே போய் விசாரிப்போம்னு சொல்லிட்டு காரை விட்டுட்டு உள்ளே போயிட்டு தண்ணி பாட்டில் இருக்கான்னு போய் பார்க்க போனால் அங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் அப்போ ஸ்டார்டிங், அதாவது டிரைவர் வேலைக்கு வந்து நான் புதுசு தான், ஓரளவுக்கு கற்றுருக்கேன். அதை ஒரு வருஷம் ஓட்டியிருக்கேன்னு வைங்களேன். அந்த மாதிரி இன்னும் ஸ்டெடி ஆகலை. அப்போ ஆட்டோமேட்டிக் கார் தான் ஓட்டியிருக்கேன். ஆட்டோமேட்டிக்லேருந்து கியர் காருக்கு அப்போ தான் மாறியிருக்கேன். மாறிட்டு அதுக்கப்புறம் வந்தேன், வெளியில் வந்து பார்க்குறேன். அதாவது பயம் நிறைய இருக்கும். வண்டியை வந்து வண்டி புது வண்டி, அப்போ ஏதாவது இடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு பயம் இருக்கும். அப்போ நான் வண்டியை என்னச்சுன்னா உள்ளேருந்து வந்துட்டு ஃப்ரண்ட்ல இருந்து அப்படியே பின்னாடி ஒரு ரவுண்ட் அடித்து இந்த பக்கமாக வந்து காரில் ஏறுறேன். ஏறிட்டு ஆஹா யாரும் இல்லை, நம்மளை சுற்றி இந்த, அதாவது நம்ம காரை சுற்றி யாருமே இல்லை, அதனால நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துட்டு, நம்பிக்கை வந்தோடனே அதனால காரில் ஏறி உட்காந்துட்டேன். காரில் ஏறி உட்காந்துட்டு மிரரை இப்படி பார்த்தேன். பார்த்துட்டு ரிவேஸ் போட்டு பின்னாடி வரேன், டம்முன்னு ஒரு சத்தம், இடிச்சிட்டு காரு இடிச்சிட்டு. அதாவது இந்த சைடு மிரரை பார்க்கல, இந்த சைடு மிரரை பார்க்காம சென்டர் மிரரையும் பார்க்காம இந்த சைடு லெஃப்ட் சைடு மிரரை மட்டும் பார்த்தேன். ரைட் சைடில் அதாவது வண்டி வந்து இந்த மிரருக்கு வரல, இந்த மிரருக்கு உள்ளே வந்து வண்டி நிற்கி ஃப்ரண்ட் பேனட்டு வந்து அவர் வந்து எதுக்கு நிற்காருன்னு தெரியல. அது வந்து வழியில வந்து அவர் நிற்காரு. நான் பின்னாடி எடுக்கவும் கரெக்டாக அந்த பேனட்டில் போய், இந்த வண்டி உயரமான வண்டி லேண்ட் குரூசரு, அவர் வண்டி கொஞ்சம் ஹைட்டு கம்மியான வண்டி. அப்போ அந்த பேனட்டில் போய் இடித்தோன்னா பேனட்டு சப்பி அந்த ரேடியேட்டரும் தண்ணியெல்லாம் கீழே வடிய ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு கை காலெல்லாம் பதட்டம் கொடுத்துட்டு, நம்ம ஆள் வேற சரியில்லை, ஏதாவது சின்ன பிரச்சனை ஆனாலும் ரொம்ப அதை வந்து பெருசாக்கிடுவாங்க, உடனே சம்பளத்தில் கை வச்சிருவாங்க. அதனால என்னடா செய்ய அப்படின்னு சொல்லி, சரி வேற வழி இல்லை, நம்ம சம்பளம் போனால் போனது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன். அவர் வந்து பங்களாதேஷ்காரரு. அப்போ அவர்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் கபிலுக்கு ஃபோன் போடுங்க, நான் என் கபிலுக்கு ஃபோன் போடுறேன், என் முதலாளிக்கு ஃபோன் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் இப்படி யோசனை பண்ணிக்கிட்டே நிற்காரு. அதனால சீக்கிரம் சொல்லுங்க, முதலாளி சொல்லுங்க, அதுக்கப்புறம் போலீஸ் கிலீஸ் ஏதாவது கேஸ் இது வந்துச்சுன்னா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் தைரியமாக அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, யோசிக்காரு. அவர் எதுக்கு யோசிக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்போ அவர் சொல்கிறாரு, என் வண்டிக்கு பேப்பர் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டார். அதாவது லைசன்ஸும் அவருக்கு காலாவதி ஆகி போச்சு போல இருக்கு. அதுக்கப்புறம் வண்டிக்கு பேப்பரும் இல்லை. அதனால அவர் வந்து மிரண்டார். அப்போ நம்ம வந்து கபில்கிட்ட வந்து சொன்னோம்னா கேஸ் வந்து திரும்பிருமே, நம்ம மேலே ஃபைன் விழுந்துருமேன்னு சொல்லி அவர் பயந்துட்டாரு. அப்போ அந்த பேனட் வந்து கொஞ்சம் லைட்டாக சப்பி இருக்கு. அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை, ரேடியேட்டரில் தண்ணி லீக் ஆகுது அப்படிங்கும்போது இதை நம்ம காசு கொடுத்து சரி பண்ணிடலாம். லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுனது ஒரு தப்பு, அப்புறம் வண்டிக்கு பேப்பர் இல்லாமல் ஓட்டுனது இன்னொரு தப்பு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாயிருமான்னு சொல்லி அவர் நினைச்சாரு, பயந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, தம்பி பிரச்சனை வேண்டாம், நீங்க போங்க, உங்களுக்கு பெருசா அடி இல்லை, எனக்கு தான் பெருசா அடி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னையும் விட்டுட்டாரு. எப்பா தப்பிச்சேன்னு சொல்லிட்டு போயாச்சு. போனோடனே அதில் பார்த்தா பிடிச்சி பிடிச்சா கோடு கிடக்கு. எதுல? அந்த பின்னாடி உள்ள பம்பர்ல. என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்தாங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு இதுதான். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வெளிநாட்டில் நடக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். அது ஒரு சின்ன பிரச்சனை தான். இருந்தாலும் அதை பூதாகரமாக ஆக்கி பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்களேன்னு சொல்லிட்டு அப்போ என்னடா செய்ய அப்படின்னு சொல்லி பெயிண்ட் மார்க்கர் கடையில் போனேன், புக்கு கடைக்கு போனேன். புக்கு கடையில் போய் பெயிண்ட் மார்க்கர் இருக்குது, ஒயிட் கலரில் இருக்கும் பெயிண்ட்டு. அந்த பெயிண்ட் மார்க்கரை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அதில் சின்ன சின்ன இப்படி கோடா அந்த பெயிண்ட் போன இடத்துலலாம் அதை அழகாட்டு ஸ்கூல் போயிட்டு வரும்போது பார்த்துருவாங்க, எப்படியும் பின்னாடி இருந்து வரும்போது கண்ணுக்கு தெரிஞ்சிடும். இப்போ லேடிஸ் பார்த்துருவாங்க, இல்லைன்னா ஜென்ஸ் யாராவது பார்த்துருவாங்களா. வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, குரூப் நிறைய அந்த வீட்டில். அப்படிங்கும்போது நான் என்ன செஞ்சேன், அந்த பெயிண்ட் மார்க்கர் ஸ்கூல் போயிட்டு வந்தேன். போயிட்டு ஒரு நடு இடத்துல யாருக்குமே தெரியாத ஒரு மைதானத்தில் நிப்பாட்டிட்டு அதை உட்காந்து ஒன்று ஒன்றா அப்படியே பெயிண்ட் பண்ணேன். பெயிண்ட் பண்ணால் மேட்ச் ஆக மாட்டேங்குது கலர். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த அவர் தந்திருக்கிற மார்க்கர் வந்து பால் வெள்ளை வெள்ளை ஒயிட்டாக இருக்கும். கார் வந்து கொஞ்சம் ஒயிட்டில் டிம் காரு, ஒயிட்டில் ஒரு டிம் கலரு. அப்போ அதுக்கு இதுக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது. அப்போ சரி ஏதோ திரும்ப திரும்ப அடிச்சு பார்க்க நான் அடிக்கிற ஒயிட்டு பளிச்சுன்னு தெரியுது, கார் வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்குது அந்த காரில் உள்ள பெயிண்ட்டு. அது என்னடா செய்ய, சரி இதுக்கு முதல்ல இருந்தது கருப்பாக இருந்ததுக்கு இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அதை பிடிச்சி பிடிச்சா அப்படியே கோடை கோடா அப்படியே கிடக்குது. அப்புறம் அதால் எல்லாத்தையும் அப்படியே அடிச்சு விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனால் அதுக்கப்புறம் யாருமே கண்டுபிடிக்கல. ரொம்ப நாளாக ஓட்டினேன், யாரும் பார்க்கல, அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதனால பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்துருந்தாங்கன்னா மெனக்கிட்டு அது நம்ம சம்பளத்தில் தான் கை வைப்பாங்க. அதனால நமக்கு எதுக்கு பிரச்சனை, நம்மளே குறைஞ்ச சம்பளத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க வந்து பெரிய ஆக்சிடென்ட்லாம் பண்ணுவாங்க, அது வந்து பெரிய இஷ்யூ ஆகாது. ஆனால் நம்ம பண்ணக்கூடிய சின்ன ஆக்சிடென்ட்டு, சின்ன விஷயம், அது பெருசாக இஷ்யூ ஆயிரும். அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மூடி மறைக்கிறதுக்கு தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா நமக்கு பிரச்சனை வந்துருமே, நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கோம், சம்பளமே பயங்கர பிரச்சனை அங்கே. இதில் கட் பண்ணால் நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் செய்ய வேண்டியதாக ஆகிப்போச்சு. இருந்தாலும் என்ன செய்ய முடியும், அந்த நேரத்தில் நம்ம ஒன்றும் புதுசு, ஸ்டார்டிங் புதுசு, திடீர்னு அவங்க வந்து உனக்கு வண்டி ஓட்ட தெரியல அப்படி இப்படின்னு ஏதாவது பிரச்சனை பண்ணி வேற விதமாக கொண்டு போயிட்டா அதுவும் பிரச்சனை. அதனால் சரின்ட்டு அப்படி சின்ன ஐடியா பண்ணி அப்படியே முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வரல. அதனால வந்து நம்ம வந்து ரிவர்ஸ் எடுக்கும்போது மட்டும் ரொம்ப கவனமான முறையில் எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மிரர், இந்த மிரர், இந்த மிரர் இதை பார்க்கணும். பார்த்துட்டு யாருமே வரலன்ட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிவர்ஸ் எடுக்கும்போது மறுபடியும் நம்ம வந்து பார்வை மறுபடியும் இங்கே மாறி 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 நம்ம ரிவர்ஸ் எடுத்து கம்ப்ளீட்டாக போக தட்டியும் நம்ம ரெண்டு மிரரையும் மேலேயும் நம்ம மாறி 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 பார்க்கணும். நம்ம வந்து ஒரே ஆங்கிளில் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த பக்கம் பார்க்கணும், இந்த பக்கம் பார்க்கணும். ரிவர்ஸில் தான் பெரிய பிரச்சனை வரும். ஆனால் முன்னாடி உங்களுக்கு அவ்வளோவா பிரச்சனை வராது. ஏன்னா முன்னாடி உங்களுக்கு நல்ல விசிபிளாக எல்லா இடமும் தெரியுது. பின்னாடி தான் உங்களுக்கு யார் வரா, சில நேரம் சின்ன பையங்க இருப்பாங்க, ட்ராலி நிற்கும், யாராவது லேடிஸ் வருவாங்க, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் பின்னாடி ரிவர்ஸில் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். சரி ஃப்ரெண்ட், இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தால என்ன டியூட்டி வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க போகலாம். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக் வேலை, இந்த அவுட் சைடில் க்ளீன் பண்ணுற வேலைக்கெல்லாம் வந்தீங்கன்னா, இப்போ இந்த இங்கே ஒரு ஆள் வராரு பாருங்க அந்த முன்னாடி. இதே மாதிரி தான் யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷ்ஷு இந்த மாதிரி தான் கொடுத்துருவாங்க. இது வந்து இவர் இந்த கார் பார்க்கிங்கில் இப்படி சுற்றி சுற்றி வந்து அங்கே கிடக்கக்கூடிய இந்த டப்பா அது இது இது எல்லாத்தையும் அவர் வந்து க்ளீன் பண்ணி எடுப்பார். அதுவும் இல்லாமல் வந்து எங்கேயாவது பார்க்கிங் காலியாச்சுன்னா அந்த இடத்துல அவர் வந்து நிற்பார். நின்றுட்டு அதுக்கப்புறம் யாராவது வந்து அப்படியே பார்க்கிங்கை தேடிக்கிட்டே வருவாங்க. தேடிக்கிட்டே வரும்போது இவர் என்ன செய்வார், கை காட்டி இங்கே பார்க்கிங் இருக்குது, காலி இடம் இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். அப்போ சொல்லும்போது சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு கால் தினார் அரை தினார் அவங்களுக்கு டிப்ஸாட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு டிப்ஸ் கிடைக்கும். இவங்களுக்கு வேலையை சும்மா இந்த ப்ரெஷ்ஷை தூக்கிட்டு அப்படி ஏற்கனவே சுத்தமாக தான் இருக்கும். வெளியில் யாரும் அந்த அளவுக்கு குப்பையெல்லாம் போட மாட்டாங்க, நீட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் யாராவது ஒரு சில பேர் டிஷ்யூ பேப்பரு வாட்டர் பாட்டிலு, ஜூஸ் டப்பா ஏதாவது ஒன்று போடுவாங்க. போடும்போது அப்போ அதையெல்லாம் அவர் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே 8 மணி நேரம் டியூட்டி அவருக்கு இருக்கும். சம்பளம்லாம் பெருசாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த வெளியில் ஏதாவது அவருக்கு கிடைக்கும், நாஷ்டா பண்ணுறதுக்கு, அவர் கை செலவுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். அதைத்தான் இவங்க வந்து பெரும்பாலும் நம்பி இந்த மாதிரி வேலைகளுக்கு வருவாங்க. ஆனால் இந்த வேலையில் வந்து உங்களுக்கு மிஞ்சி போனால் உங்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ கிடைக்கும், மாதம் ஒரு 20,000 ரூபா, 22,000 ரூபா அந்த ரேஞ்சில் தான் கிடைக்கும். மற்றபடி பெருசாக கிடைக்காது. நான் இப்போ போகிறாரு பாருங்க, இங்கேயும் அங்கேயும் அவர் அப்படியே தான் போய்கிட்டே இருப்பார். போயிட்டு அந்த மாதிரி இந்த கார்கள் வந்து அப்படியே பார்க்கிங்கை தேடிக்கிட்டே வருவாங்க. அப்போ என்ன செய்வார் இவர், பார்க்கிங் இங்கே கிடக்கு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு ஏதாவது கொடுக்குறா இருந்தால் அவங்க மனசு இருந்தால் கொடுப்பாங்க. அப்படி தான் இவருடைய ஹாஸ்பிட்டல் ஜாப் டியூட்டி ஓடுது. இப்போ நான் எங்கே போகிறேன், மத்தியானம் இப்போ சாப்பிடவும் இல்லை. வீட்டில் கொண்டு விட்டேன். விட்டதுக்கப்புறம் அடுத்த டியூட்டி வந்துட்டு போயிட்டு ரீகான் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ரீகான்னா அது ஒரு கீரை, அந்த கீரை வாங்க சொல்லியிருக்காங்க. அதை இப்போது நம்ம பக்கத்தில் சுல்தான் சென்டர் இருக்குது, அதில் போய் பார்ப்போம். கிடச்சிதுன்னா ஓகே, கிடைக்கலன்னா இனிமேல் ஊரை புறம் சுற்றணும். ஏற்கனவே அங்கே சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்காது, அது சுல்தானில் தான் கிடைக்கும். நம்ம உள்ளே போய் பார்த்தா தெரியும். வாங்க போய் பார்க்கலாம். சுல்தான் உள்ளே வந்தாச்சு. இங்கே இருக்குது ரீகான் ரெண்டு கேட்போம். இதில் தான் ஏதாவது ஒன்றில் இருக்கும். எல்லாம் வாடி வதங்கி இந்தா இருக்குது. இதுதான் நினைக்கிறேன் ஹெர்ப்ஸ் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு கேடிலாம். சரி ஓகே, இதுதான் வாங்கிட்டு அரபியில் எங்கே எழுதிருக்கு தெரியலையே, கேட்போம் இது என்னதுன்னு. எனக்கே சந்தேகமாக இருக்குது. இந்த தம்பிகிட்ட கேட்போம். காலையில் தான் நானும் அவங்களும் சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வந்தேன். அங்கே வாங்கலை. இப்போ டொரிட்டோஸ் வேணுமா, அவங்க ஒரு ஃப்ளேவர் அனுப்பியிருக்காங்க. அது இருக்கிற மாதிரி தெரியலை. இதை பாருங்க, இதுதான் வந்து பாசில்னு போட்டிருக்கு இங்கிலீஷில். இதுதான் ரீஹான். இது கிடச்சிக்கிட்டு இப்போ இதோடி முடிச்சிடலான்னு பார்த்தா இப்போ டொரிட்டோஸ் இப்போ அது வேறு. இப்போ அது இல்லைன்னா இப்போ நம்ம அங்கெல்லாம் போகணும். தெரியல இப்போ என்னன்ட்டு. கீழே வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியலையே. கீழே போய் பார்த்துட்டு வருவோமா? கீழே கிடச்சிதுன்னா பிரச்சனை இருக்காது, இல்லைன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட்டு தான் போகணும். காரை எடுத்துகிட்டு. இருக்கா என்னன்னு தெரியலையே.
ஃபோட்டோ அனுப்பிவிட்டேன். இது பெருசா சிறுசா அப்படின்னு கேட்டாங்க. ப்ரைஸோடி அனுப்பிவிட்டேன். ஆமாம், இது கொஞ்சம் பெருசு அப்படின்னு. சரி வாங்கிட்டு வா அப்படின்ட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா இப்போ நம்ம இப்போ அலையணும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு. இந்த சிப்ஸுக்காக வேண்டி அலையணும். காலையில் தான் நான் போயிட்டு ரெண்டு வாரம் போயிட்டு வந்தோம். ட்ராலி நிறைய சாமான் அள்ளிட்டு வந்தோம். மறுபடியும் போய் இப்போ பாருங்கள், விட்டு விட்டு ரெண்டு சாமான் ரெண்டு சாமானாக அலைய வேண்டியிருக்கு. சரி, இப்போ நம்ம கவுண்டரில் போயிட்டு பில்லை போட்டுட்டு வெளியே ஓடுவோம்.
We can take market tour.
படிக்கட்டிலே போயிடுவோம். படிக்கட்டில் போனால் தான் எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே, கவுண்டருக்கு போயிட்டு மறுபடியும் கீழே எங்கடா போகிற அப்படின்னு கேட்டால் மறுபடியும் சாமான் வந்திருக்கு. அங்கே போய் கவுண்டரில் போய் நிற்கிறேன், மறுபடியும் பொருள் அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ அதை போய் கீழே போய் பார்ப்போம் இருக்குதான்ட்டு. அது இல்லைன்னா எப்படியும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகாமல் இருக்க முடியாதுன்னு நினைக்கேன், தெரியல. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகாமல் இருக்க முடியாதுன்னு நினைக்கேன். ஏன்னா மறுபடியும் ரெண்டு சாமான் அனுப்பி விட்ருக்காங்க. அது இருக்கா என்னன்னு தெரியலையே. வாங்க பார்க்கலாம். அட ஆண்டவனே, ஒரே நேரத்தில் எல்லா பொருளையும் அனுப்பிட்டு போய் வாங்கிட்டு வான்னு சொன்னால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி டிசைட் பண்ணி வருவேன். முதல்ல ஒரே ஒரு இந்த ரீகான் மட்டும் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இது வருது. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு சாமான் வந்திருக்கு. இனி என்னென்ன வருதுன்னு தெரியல, பார்ப்போம். இதான் ஜலப்பீனோ பெப்பர். எப்பா மூணு பொருள் கிடச்சிட்டு அடுத்தது எந்த பொருளும் வராமல் இருக்கணும். வாங்க ஓடிடுவோம், மறுபடி கவுண்டரை பார்க்க போவோம். வேலையெல்லாம் எப்படி தான் இருக்குது பாருங்கள். டென்ஷன் ஆகும் நம்மளுக்கு. ஆச்சு ஆச்சு போச்சு. அதனால் ஆகாமல் வேலையை பார்க்க வேண்டியதான். மறுபடியும் ஏறுவோமா படிக்கட்டில்? ஓகே, திரும்ப நம்ம வந்தாச்சு. இப்போ மறுபடியும் கவுண்டரில் போயிட்டு பில்லை போடலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.